வெங்கடேஷ் அவர்கள். என்ன ஒரு தம்பி நீங்கள்?
நான் விகோட்டா.
We quota, Venkatesh we quota. தம்பி தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நான் சந்திரசேகர்.
என்ன ஊர்? நீங்கள் we quota தானே?
V Kota.
ஊர் பேர்?
எங்களது மாலூர்.
மாலூர்.
ரமேஷ்.
ரமேஷ், பெங்களூரு. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Somasekar, V Kota.
We quota. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் அவர் வந்து வி கோட்டையிலேருந்து இப்போ இந்த தவுலை வாங்குறதுக்காக இட்டுன்னு வந்திருக்காரு. இப்போ இந்த தவுள் தான் வாங்கியிருக்காங்க பாருங்கள். இவருக்கு தான் இந்த தவுள், புது தவுள். இவருக்கு கூட வந்திருக்காங்க. இவங்களாம் இவங்களாம் கூட வந்திருக்காங்க. வெங்கடேஷ் கூட வந்திருக்காரு. ம் சொல்லிட்டேன் கட்டையா. இப்போ இந்த தவுலை வாங்கியிருக்காங்க, புது தவுலை. இப்போ இந்த கட்டையை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து கூட வந்து ஒரு பழைய கட்டை எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இப்போ இந்த பழைய கட்டையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. வெங்கடேஷ் we quota. இப்போ இந்த புது கட்டை ஒன்று வாங்கிக்கினேன். இந்த பழைய கட்டை இப்போ சரி பண்ணுறது வந்துருக்காங்க. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள் தம்பி.
Somasekar V Kota.
சோமசேகரா?
Ah Somasekar.
Somasekar we கோட்டாலேருந்து இந்த கட்டையை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. இப்போ ஒரு கட்டையை தான் சுத்தம் பண்ண போகிறோம் பாருங்க. போயிட்டுங்க இருங்க, உள்ளார வெளியில் எல்லாம் இப்போ சுத்தம் பண்ணி பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். சோமசுந்தரம் we quota. அப்புறம் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு நூற்றி ஐம்பது இருக்குது. இப்போ ஆறு கிலோ ஆகணும். இப்போ இந்த கட்டையை ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. சோமசுந்தரம் we quota, Somasekar we quota. பாருங்கள், உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணோம். இது தொப்பி ஓட்டம் வந்து தொப்பி ஓட்டம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. தொப்பி ஓட்டத்தை கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணிட்டு சோமசுந்தர் we quota, Andhra Pradesh. Somasekar கட்டை பாருங்கள், we quota. இந்த உள்ளார ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணோம். இவர் தான் சோமசேகர். மணி மணி வெங்கடேசன்
Chandra.
பேர்
Chandra.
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 Ramesh.
இப்போ உங்கள் ஒரு புது கட்டை எடுத்துக்கின்னு இப்போ கட்டை சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், we quota Somasekar தொப்பி ஓட்டம் எப்படி இருக்கு பாருங்கள். தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இவர் தான் சோமசேகர், வெங்கடேசன், சந்திரா.
சந்திரா.
அப்புறம் நம்ம வெங்கடேசன் பாருங்கள் எப்படி கலையாக இருக்கிறத பாருங்கள்.
மேலும்.
We quota Somasekar கட்ட போகிறேங்க. உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாருங்க, உள்ளார நல்லா நீட்டாக பண்ணி பாலிஷ்லாம் போட்டாச்சு. இவர் தான் சோமசேகர். எப்படி இருக்காரு உள்ளார பாலிஷ் போட்டதா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? தம்பி வெங்கடேஷ், முகத்தை காட்டுப்பா.
நான் சொல்லுண்ணே.
எப்படி பாருக்குது வேலை செஞ்சுட்டே?
சூப்பராக இருக்குண்ணே.
ம், அது சொல்லு.
நல்லா இருக்குண்ணே.
ம், சரி. இப்போ அதை மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு கலையாக இருக்கிற பேர் வெங்கடேஷ். We quota Somasekar அவர் கட்ட போகிறாங்க. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ఫినిషింగ్ చూసావా?
இதுதான் சோமசங்கர்.
ಏನದಕ್ಕೆ ಕೊಟ್ಟಿದ್ದ ఎడమ కూడా ఒకే మాదిరిగా ఉంది.
ஒவ்வொரு கட்டையை தான் சரி பண்ண போகிறோம்.
ఎడమ కూడా ఒకే లెవెల్లో కూడా
பாருங்க, நம்ம வெங்கடேஷ் பாருங்கள், இப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பார் பாருங்க.
ఈ కూడా
இப்போ இந்த கட்டையை ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ఇప్పుడు దాన్ని కరెక్ట్గా ఫినిషింగ్ చేసి
We quota Somasankar கட்ட போகிறோங்க. மேல் ரப்பாக பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். இதுதான் சோமசங்கர். ஒரு கட்டையை தான் ரெடி பண்ணுறது. ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். சோமசங்கர் we quota, Andhra Pradesh. Somasekar we கோட்டாலேருந்து வந்தார். இந்த பாருங்க, பாலிஷ் போட்டாச்சு. அது எப்படி இருக்கு பாருங்கள், பாலிஷ் போட்டது கட்டை. சோமசேகர் we quota. தம்பியோ, இவர் தான் சோமசேகர். எப்படி பாரு கட்டை ரெடி பண்ணுது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்படியா இங்கே பாருங்க, ஒரு கட்டை தான் ரெடி பண்ணுது. கட்டை நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
இப்போ இதை வந்து கைட்டி கொடுத்துட்டு அவர் பேசுவார் அடுத்தது. இப்போ வேலை ஃபுல் ஒர்க் முடிஞ்சு போச்சு இது. இப்போ அவங்க கைட்டி கொடுப்போம், அவங்ககிட்ட கைட்டி கொடுத்துட்டு அவங்க பேசுவாங்க. உங்களுக்கும் கட்டை சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க, சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி தரலாம். பார்த்தீங்கன்னா இந்த கட்டை இப்போ சரி பண்ண கட்டை எப்படி பாருங்கள், உள்ள வெளியில் எல்லாம் பாருங்கள். கட்டையை ரவுண்ட் பண்ணுப்பா பாருங்கள். இது இப்போ வந்து சரி பண்ண கட்டை இது.
இல்லைங்க.
இப்போ இதை பற்றி வெங்கடேஷ் அவர்கள் சொல்லுவார். வெங்கடேஷ், எப்படி பாருங்க கட்டை சரி பண்ணுதா?
அண்ணா சூப்பராக இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா கட்டை ரெடி பண்ணுதா?
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கிறதுண்ணா.
நல்லா இருக்கிறீங்க.
ம், தம்பி எப்படி இருக்கு உன் கட்டை?
நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கா? பாருங்கள், இப்போ இந்த கட்டையை சரி பண்ணியாச்சு. சரி பண்ணிட்டு இந்த புது கட்டை, ரெண்டு கட்டை, ஒரு கட்டை, மொத்தம் மூணு கட்டை அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. We quota, Andhra Pradesh ஏபியா?
ఏపీ
ஏன்
ஏபி.
పెట్టిందా? అట్లే కూట.
பாருங்க, பெங்களூர். என்ன என்ன ஊர் சொன்னீங்க பெங்களூரில்?
ఇది ఎడమ.
ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ಕು, ಮಾಲೂರು ತಾಲೂಕು.
மாலுக்கா. ஆ,
ನಾವು ಅಲ್ಲಿಂದ ಬಂದಿದ್ದೀರಿ. ರೇಟು ಪರವಾಗಿಲ್ಲ, ಕಡಿಮೆ ಮಾಡಿ, ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಮಾಡಿ ಕೊಡ್ತಾರೆ. ಚೆನ್ನಾಗೈತೆ. ಇಲ್ಲಿ ಬಂದು ತಗೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀರಿ. ಬಂಡ್ರೊಟ್ಟಿಗೆ ಬಂದಿದ್ದೀರಿ. ಅವ್ರ ಹೆಸರು ಲೋಕನಾಥನಣ್ಣ ಅಂತ.
Lokanath
ಚೆನ್ನಾಗೈತೆ.
బండ్రొట్టు. ఉండు ఉండు ఉండు, మళ్ళీ ఇది చూడాలి కదా రింగా.
నైన్.
అదయా.
ಅಣ್ಣ, ರಿಂಗ್ ಸುಡಲ್ಲ ఉండన్న ಸೈಜ್.
கரெக்டாக பேக்கிங். ரிங்கு போட்டாச்சு. ரிங்கு போட்டு பெங்களூர். என்ன ஊர் சொன்னீங்க?
ಮಾಲೂರು, ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ, ಮಾಲೂರು ತಾಲೂಕು.
மாலூர். மாலூர். இப்போ ரிங்கும் போட்டாச்சு. இப்போ அவங்க பேக்கிங் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.